அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பின்னால் இஸ்லாமிய சமூகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நீங்கள் சிந்தித்திருக்கிறீர்களா? அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒரு சமூகம் தனது எதிர்காலத்தை எவ்வாறு திட்டமிட வேண்டும் என்கின்ற ஒரு திட்டமிடல் நம்மிடம் இருக்கின்றதா? மீண்டும் ஒரு hijri ஆண்டிற்குள்ளாக நுழைகின்ற நேரத்தில் ஹிஜ்ரத் நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்ன? மக்காவில் அடக்குமுறைக்குள்ளாக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகமாக இருந்த முஸ்லிம்கள் தங்களுடைய எதிர்காலத்தை எவ்வாறு அமைத்துக் கொண்டார்கள்? மக்காவில் வாழ முடியாது என்கின்ற நிலை அல்லாஹுடைய தூதருக்கு ஏற்படக்கூடிய அந்த தருணத்தில் தன்னுடைய எதிர்கால திட்டங்களை தெளிவான முறையில் தீட்டுகின்றார்கள். மதீனாவை ஹிஜ்ரத்திற்குரிய ஒரு பகுதியாக தேர்வு செய்கின்றார்கள். மதீனாவை தேர்வு செய்தால் மட்டும் போதாது, மதீனாவில் மதீனாவாசிகளோடு அக்கபா உடன்படிக்கையில் ஈடுபடுகின்றார்கள். மதீனாவை தயார் செய்வதற்காக முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு அனுப்பப்படுகின்றார். மதீனா வாசிகளுக்கு இடையில் இருந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக, அவர்களுக்கிடையில் சூழக்கூடிய போர் மேகங்களை தடுப்பதற்காக, அவர்களுக்கிடையில் நல்ல சகோதரத்துவத்தை உருவாக்குவதற்காக அவுஸ் கஸ்ரஜ் கோத்திரத்தார்களுக்கிடையில் சகோதரத்துவத்தை அல்லாஹுடைய தூதர் நிலைநாட்டுகின்றார்கள். இது மட்டுமா? ஹிஜ்ரத் செய்வதற்கான தேதி நாள் நிர்ணயமான உடனே தன்னுடைய படுக்கையில் அலி ரலியல்லாஹு அன்ஹுவை படுக்க வைத்து விட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு சென்றார் என்பதை மட்டும்தான் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அதற்கு பின்னர் எவ்வளவு அருமையான மதிநுட்பமான திட்டங்கள் அல்லாஹுடைய தூதர் தீட்டி இருந்தார்கள். தன்னுடன் யார் பயணிக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹுடைய தூதர் தீர்மானம் செய்தார்கள். மக்காவில் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லக்கூடிய பாதையில் மதீனாவிற்கு நேரெதிர் திசையில் அல்லாஹுடைய தூதர் பயணித்தார்கள். தன்னை குறைஷிகள் தேடி வருவார்கள். அவ்வாறு தேடி வரக்கூடிய நேரத்தில் அவர்களிடம் மாட்டிவிடக் கூடாது என்பதற்காக மதீனாவிற்கு செல்லு செல்லக்கூடிய திசையிலிருந்து நேரெதிர் திசையிலே அல்லாஹ்வுடைய தூதர் பயணித்து சவுருடைய குகையை அடைந்தார்கள். குகையை அடைந்தால் அங்கே உணவு தேவைப்படுகின்றது. அதற்கான ஏற்பாடுகளை அல்லாஹ்வுடைய தூதர் செய்திருந்தார்கள். அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா உணவை கொண்டு வரக்கூடிய அந்த பணியை செய்தார்கள். தான் சவுருடைய குகையில் இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய மக்காவில் என்ன நேருகின்றது என்பதை பற்றி தெளிவாக அறிந்தாக வேண்டும். அதற்குரிய உளவு செய்திகளை அப்துல்லா இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு வந்து சேர்த்தார்கள். இவர்கள் இருவரும் வரக்கூடிய வாகனங்கள், அந்த வாகனத்துடைய காலடி குழம்பை வைத்து எதிரிகள் தன்னை கண்டுபிடித்து விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பணியாளை அவருடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு அந்த பகுதி வழியாக வர சொல்லி இவர்கள் இருவரும் வரக்கூடிய அந்த கா வாகனத்துடைய காலடிகளை அழிக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்தார்கள். இது மட்டுமல்ல, மதீனாவிற்கு வழக்கமாக செல்லக்கூடிய பாதையில் பயணித்தால் எப்படி இருந்தாலும் எதிரிகள் கண்டுகொள்வார்கள் என்பதற்காக அதிகம் யாருக்கும் தெரியாத புதிய பாதை வழியாக பயணிப்பதற்காக ஒரு கைடை அப்துல்லா இப்னு உரைக்கித் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கைடை ஏற்பாடு செய்தார்கள். தன்னுடைய வாகனம் எங்கே வர வேண்டும், தன்னுடைய வழிகாட்டி எந்த வழிகாட்டியை எங்கு சந்திக்க வேண்டும், எல்லா விஷயங்களிலும் தெள்ள தெளிவாக திட்டம் தீட்டினார்கள். மக்காவிலிருந்து அகதிகளாக புறப்பட்டு சென்ற அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை அடையக்கூடிய நேரத்தில் அரசராக அங்கே நுழைகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு பின்னால் அல்லாஹுடைய தூதருடைய தெளிவான திட்டம் இருந்தது. இனி சொல்லுங்கள், இந்த சமூகம் அடக்குமுறைக்குள்ளாக்கப்படக்கூடிய சமூகம், ஒடுக்கப்படக்கூடிய சமூகம், நம்மிடத்தில் என்ன திட்டம் இருக்கின்றது? அடுத்த ஆண்டிற்கான திட்டம் என்ன? அடுத்த பத்தாண்டுகளுக்கான திட்டம் என்ன? நம்முடைய எதிரிகள் நூறாண்டுகளுக்கான திட்டங்களை தீட்டி நம்மை ஒடுக்குவதற்காக முயற்சி செய்யக்கூடிய நேரத்தில் நாம் என்ன திட்டங்களை வைத்திருக்கின்றோம்? இந்த சமூகத்துடைய தலைவர்கள் தெளிவான திட்டங்களை தீட்டாத காரணத்தினால் இந்த சமூகத்துடைய இளைஞர்கள் தீவிரவாதம் போன்ற வழிகேடுகளை தேர்வு செய்து தங்களையும் அழி மாய்த்து கொண்டு சமூகத்திற்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தி தரக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த சமூகத்திற்கு கல்வியில் வழிகாட்டுதல் தேவைப்படுகின்றது. இந்த சமூகத்திற்கு அதிகாரங்களை அடைவதற்கான வழிகாட்டுதல்கள் தேவைப்படுகின்றது. இந்த சமூகம் வியாபார திட்டங்கள் தீட்ட வேண்டியது இருக்கின்றது. அடுத்த கட்டத்தை எவ்வாறு அடைய போகின்றோம், எந்தெந்த துறைகளில் இந்த சமூகம் தன்னுடைய கால்களை பதிக்க வேண்டும், அடுத்த பத்து ஆண்டுகளில் இந்த சமூகத்துடைய லட்சியம், நோக்கம், குறிக்கோள் எதுவாக இருக்க வேண்டும் என்பதை பற்றிய தெளிவான திட்டம் இந்த சமூகத்திற்கு தேவை என்பதை ஹிஜ்ரத்துடைய இந்த நிகழ்வு நமக்கு தெளிவாக கற்றுத்தருகின்றது.